ஹை ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. இன்றைக்கி பதினஞ்சு கிலோ தால்ச்சா பிரியாணி, அதாவது நெய் சோறு. இந்த நெய் சோறுக்கு தால்ச்சா சாம்பார் ஊற்றி சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போது பதினஞ்சு கிலோவுக்கு மூணு லிட்டர் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். பதினஞ்சு கிலோ பிரியாணி செய்கிறதுக்கு இருபத்தஞ்சி கிலோ அளவில் வட்டா எடுத்துக்கிட்டேன். நெய் சோறுனா அதிகமாக நெய் சேர்ப்பாங்க, ஆனால் நான் அதிக நெய் சேர்க்க மாட்டேன். இங்கே அரை கிலோ நெய் தான் சேர்க்குறேன். அதில் கொஞ்சமாக இப்போ சேர்த்துட்டு மீதி நெய்யை Smokethambiriyani போட போகிறேன். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். அளவுள்ள பட்டை கிராம் ஏலக்காய், அதாவது பதினஞ்சு கிலோவுக்கு ஒரு இருபது கிராம் பட்டை, ஒரு பதினஞ்சு கிராம் ஏலக்காய், ஒரு பன்னெண்டு கிராம் கிராம்பு, மீதி அனைத்தும் ஒரு எட்டு கிராம் அளவில் எடுத்துக்கிட்டேன். இது கூட அரை கிலோ பச்சை மிளகாய், அப்படியே ஸ்லைஸாக வெட்டி வச்சிருந்த அஞ்சு கிலோ வெங்காயத்தை சேர்த்து ரொம்ப பொன்னிறமாக வதக்காமல் ஒரு கண்ணாடி பத அளவுக்கு வதக்கணும். இங்கே பாருங்கள், இந்த காற்றுல அந்த அனல் பாதி வெளியில தாங்க அடிக்குது. இது தாங்க ஃபிசிக்கலான வேலை. இதை எப்படி சரிப்படுத்தணும்னு சொல்லி வீடியோவில் சொல்கிறேன். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள்.
அழகு குட்டி செல்லம் உன்னை அள்ளி தூக்கும் போது உன் பிஞ்சு விரல்கள் மோதி நான் நெஞ்சம் உடைந்து போனேன்.
இந்த குழந்தையை விட முதல் பிறந்த நாளுக்கு தான் நம்ம இன்றைக்கி பிரியாணி செஞ்சுன்னு இருக்கிறோம். அந்த குழந்தைக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நீங்களும் வாழ்த்து சொல்லுங்கள். இங்கே பார்த்தீங்களா, அந்த அனல் பதத்தை காற்றுல வீசுச்சுல, அந்த ஆப்போசிட்டாக விறகை நகர்த்தி ஒரு சைடு மட்டும் விறகு வச்சுருக்கேன், ஒரு சைடு விறகே வைக்கலை. அந்த மாதிரியெல்லாம் பார்த்து பார்த்து செஞ்சாதான் ஒரே பதமாக ஒரே பக்குவமாக பிரியாணி செய்ய முடியும். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இஞ்சி பூண்டு ஒன்றரை கிலோ பூண்டு, ஒன்றே கால் கிலோ இஞ்சி அப்படியே சேர்த்து வதக்கும் போதே நான் பதினஞ்சு கைப்பிடி அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு வதங்கும் போது உப்பு சேர்த்து வதக்கினீங்கன்னா அதோடைய வாசனை அப்படியே நமக்கு உடனே கிடைக்கும். கொஞ்ச நேரம் வதங்கின உடனே அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி விடாமல் உடனே நம்ம எடுத்து வச்சிருந்த ரெண்டு லிட்டர் தயிர் சேர்த்துக்கிறோம். எந்த அளவுக்கு நெய் சோறு வெள்ளையாக இருக்கோ அந்த அளவுக்கு பார்க்கவும் சாப்பிடவும் அவ்வளோ நல்லா இருக்கும். ரொம்ப அதிகமாக அனல் வச்சு அந்த அடி பிடிக்கிற மாதிரி சுரண்டி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு கலர் மாறும். பார்த்து பொறுமையாக நிதானமாக செய்யுங்க. பச்சை பட்டாணி அரை கிலோ நைட்டே ஊற வச்சு நல்லா ஊறி அதை தண்ணியே இல்லாமல் இஞ்சி பூண்டு வதங்கும் போது சேர்த்துக்கிட்டேன். பட்டாணி நல்லா வெந்து கிடைக்கும், சாப்பிடவும் ருசியாக இருக்கும். இது கூட ஒரு முக்கால் கிலோ கேரட்டை அப்படியே சாம்பாருக்கு வெட்டுற மாதிரி குச்சி குச்சியாக வெட்டி இந்த பிரியாணியில் சேர்த்துக்கிறேன். இந்த நெய் சோறு கூட அப்படியே பிளெயினாக இல்லாமல் பட்டாணி, கேரட்டுன்னு தக்காளின்னு பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்குங்க.
இப்போது அளவு தண்ணி எடுத்துக்கிறோம். இந்த பாத்திரத்தில் தான் அரிசி அளந்தோம். இங்கே பாருங்களேன், ரெண்டு பாத்திரமும் ஒரே மாதிரி தான் இருக்குது. ஆனால் தண்ணி அளவு கொஞ்சமாக மாறுது. அதனால் அளக்கும் பாத்திரத்தில் அடையாளம் வச்சுக்கிங்க. வளர்ந்து வரும் மாஸ்டர், இது ரொம்ப முக்கியம். இந்த பாத்திரம் ரெண்டு பாத்திரம் அரிசி வந்துச்சு. ஒன்றுக்கு ஒன்றரை மூணு பாத்திரம் தண்ணி ஊற்றினேன். சரியாக இருக்கும். இன்றைக்கி செய்ய போகிற அரிசி வளர்ந்து வரும் மாஸ்டர்களின் நம்பிக்கையான அரிசி, என் வாழ்வாதாரம் அரிசி, டுவெண்ட்டி ஃபோர் கேரட் அரிசி. புதினா மல்லித்தழையை முன்னாடியே சேர்க்காம தண்ணி ஊற்றி அதுக்கு மேலே சேர்த்து தக்காளியை போடாமல், தக்காளி எங்கே போட போகிறோம் பாருங்களேன். முக்கியமாக இந்த தக்காளி இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக பெருசு பெருசாக வெட்டணும். தக்காளி குழையக்கூடாது, இல்லைனா உங்களுக்கு நெய் சோறு கலர் சோறாக மாறிடும். இந்த மாதிரியான சின்ன சின்ன வேலை தான் ஃபிசிக்கலான வேலை. இந்த மாதிரி அளவு தண்ணி ஊற்றின உடனே அதே இடத்துல உப்பு காரம் செக் பண்ணி சரி செய்யணும். ஏன்னா கொதி வந்த பிறகு நம்ம அவசர அவசரமாக அரிசி கொட்டுவோம், கிளறுவோம், தம் போடுவோம். அதில் சரியான ஒரு பதம் பார்க்க முடியாது. இதுவும் மறந்துடாதீங்க. எலுமிச்சை பழச்சாறு ஒரு எட்டு பழம் புழிஞ்சி இது மேலே ஊற்றி தட்டு போட்டு மூடி அனலை சரியான நடுவு மையமாக கொதிக்க வச்சு, இங்கே பாருங்களேன், அந்த கொதி வரும்போது உங்களுக்கு தெரியும், அந்த பபுள்ஸ் மாதிரி வர்றதே அந்த நுரக்கட்டி வரும்ல, அது நடு மையமாக இருக்கணும். அப்போ தான் சாதம் வேகும்போது நமக்கு ஒரே சமமாக வேகும். இந்த அரிசியை முன்னாடியே அளந்து ஊற வச்சு இப்போ தண்ணி அளவு தண்ணி ஊற்றின உடனே வடிகட்டி ரெடியாக எடுத்து வச்சிட்டேன். தட்டு திறந்து பார்த்தா அழகாக அப்படியே கொதிக்குதுங்க. நல்லா புரிஞ்சுக்கிங்க. அனல் காற்று வாட்டத்தில் ஒரு பக்கமாக விசிஞ்சு அதை எந்த காற்று எந்த பக்கம் அடிக்குதோ அந்த பக்கம் நான் அசைச்சி வச்சு நடு பகுதியில் கொதிக்கிற மாதிரி அனலை கொடுத்து தண்ணி கொதி வந்த உடனே தக்காளியை சேர்த்து அந்த தக்காளி குழையாத அளவுக்கு அரிசியை கொட்டி அப்படியே பார்த்து மேலும் கீழும் நம்ம கிளறும் போது அந்த நெய் சோறு வேக வேக இன்னும் கலராக வந்துக்கிட்டே இருக்குங்க. எப்போவுமே நெய் சோறுக்கு பச்சை மிளகா கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்குங்க. ஏன்னா நமக்கு காரமே இங்கே பச்சை மிளகா தான் கொடுக்கும். இங்கே பாருங்களேன், நான் சொன்னேன்ல, அந்த தக்காளி, அந்த பச்சை பட்டாணி, கேரட்டு, அந்த டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டு அரிசி கூட எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இதே மாதிரி தம் போட்டு அள்ளி காமிக்கிறேன் பாருங்களேன், அதை விட பயங்கரமாக இருக்கும். நான் திரும்பவும் சொல்கிறேன், இந்த அனல் ரொம்ப ரொம்ப முக்கியம். சரியாக இருக்கணும், நடு பகுதியில் எரியணும். காற்றுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மறித்து கூட வச்சு நீங்கள் செய்யலாம். பக்கத்திலே பார்த்தீங்களா ஒரு அடுப்பு வச்சு சாம்பார் தால்ச்சா செய்கிறதுக்கு வட்டா வச்சுட்டேன். அது ஏன்னு வீடியோ பாருங்கள் சொல்கிறேன். அப்படியே கொதிக்கும் போது எல்லா இடத்துலையுமே குட்டி குட்டியாக அப்படியே பபுள்ஸ் பபுள்ஸாக அப்படியே பிறண்டு பிறண்டு வருது பாருங்கள்.
இது கூட பிரியாணியில் சொல்லணும்னா நிறைய சொல்லலாம், தவறுகள் சொல்லலாம். நான் நெகட்டிவான தவறுகள் சொல்லிகிட்டே இருக்கும்போது உங்களுக்கு இன்னும் பயம் வந்துக்கிட்டே இருக்கும். ஃபஸ்ட்டு பயத்தை இல்லாமல் பிரியாணி செய்யணும். அதுக்கப்புறம் அதில் உள்ள தவறுகளை உணர்ந்து பிரியாணியில் களை கட்டணும். இதில் தாங்க நான் அனுபவமே ஆசான்னு சொல்கிறேன். நம்ம என்ன தான் அளவும் செய்முறையும் சொல்லி கொடுத்து பார்த்தாலும் செய்ய செய்ய சின்ன சின்ன தவறுகளால் மட்டும்தான் பிரியாணியுடைய அதிக வேலையை உணர்ந்து சூப்பராக செய்ய முடியும். இங்கே பாருங்களேன், அப்படியே அந்த எண்ணெய்லாம் மேலே நல்லா பிரிஞ்சு அப்படியே அரிசி வெந்து வெந்து கொப்புளிச்சிக்கிட்டு இருக்குது. இந்த மாதிரி இடத்துல அந்த அரிசியும் அந்த தண்ணியும் ஒன்றா சேர சேர அப்படியே தீச்சிலே இல்லாமல் அனல் பதத்தை கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்கணும். உடனே போய் நீங்கள் எல்லா விறகும் எடுத்துடக்கூடாது. அப்படியே ஒன்று ஒன்றா ரெண்டு ரெண்டாக அந்த அரிசியும் தண்ணியும் ஒன்றா சேர சேர எடுத்தீங்கன்னா தீச்சிலே இல்லாமல் சூப்பராக பிரியாணி எடுக்கலாம். நம்ம என்ன தான் பார்த்து பார்த்து அளவும் செய்முறையும் பதமும் ருசியும் கொடுத்தாலும் பிரியாணி தீஞ்சிருச்சுன்னா அதோடைய வாசனையை மாறும். அந்த தீச்சல் பிடும் இடத்தில் ஒரு ஒரு கிலோ ரெண்டு கிலோ அரிசி தீச்சல் பிடிச்சா கூட அதோடைய மதிப்பு விலை குறைஞ்சிடும். இங்கே பார்த்தீங்களா, பக்கத்தில் செய்கிற வட்டாவை ரெடி பண்ணி வச்சுட்டு அப்படியே இதில் இருக்கிற அனலை எடுத்து குறைச்சி அதில் வச்சுக்கிட்டே இருக்கேன். ஏன்னா நம்ம உடனே ஈஸியாக விறகு பற்ற வச்சு உடனே அதை செய்ய ஆரம்பிச்சிடலாம். நான் உங்களுக்கு இதை தான் சொல்லத்தர வந்திருக்கேன் வளர்ந்து வரும் மாஸ்டர்களா. ஏன்னா பிரியாணி அளவும் செய்முறையும் பார்த்தாலே யார் வேணால் செய்யலாம். ஒரு பல்காக, அதாவது ஒரு நிகழ்ச்சியில் பயப்படாமல் செய்யணும்னா இந்த மாதிரி வேலையினால் மட்டும்தான் ஒரு முழுமையான பிரியாணியை செஞ்சு முடிக்க முடியும். நம்ம செய்யும் முறை ஒரு பாத்திரம் வச்சு அதில் அப்படியே நெய்யை ஊற்றி முந்திரி பருப்பை அள்ளி தூவி கலந்து விட்டுட்டு தட்டு போட்டு மூடி கந்தள்ளி போட்டு பிரித்து பார்த்தா அந்த நெய்யில் முந்திரி பொரிஞ்சு வர ஃப்ளேவர் இருக்குது பாருங்கள். உண்மையாக அந்த முந்திரி அப்படியே மேலே போட்டால் செவச்செவன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். இதுவே இந்த நெய் கூட ஹீட்டாகி பொரிஞ்சு அந்த வாசனையும் மொறுமொறுப்பும் அப்படியே கிறிஸ்பியாக பிரியாணி கூட அள்ளி சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா மல்லித்தழையை மேலே தூவி அப்படியே தட்டி எடுத்து மேலே போட்டு மூடி கீழே இருக்கிற கந்தெல்லாம் அள்ளி மேலே போடணும். ஒருவேளை உங்களால் சீக்கிரமாக கீழே இருக்கிற கந்தை எடுக்க முடியல, லேட் ஆகுதுன்னா அந்த கந்தை அப்படி நடுவும் பகுதியிலேருந்து படர்ந்து தள்ளி விட்டுடணும். ஏன்னா ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு ஹீட் அதிகமாயிட்டாலே நமக்கு தீச்சல் பிடிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ பார்த்தீங்களா, தம்பி அள்ளி எடுக்கும்போது தட்டில் தட்டி கொட்டிக்கிச்சு. இந்த மாதிரி கூட நிறையா நடந்திருக்கு. நீங்கள் இதெல்லாம் பார்த்து பார்த்து செய்யணும். இதுக்கு தனியாக நான் ஒரு வீடியோ போடுறேன். இப்போது டைம் ஆயிடுச்சு, ஏழு மணி ஆயிடுச்சு. சுட சுட அந்த பிரியாணியை பிரித்து உள்ளே பாருங்களேன், அந்த நெய் நல்லா சூடாகி அதில் முந்திரி அப்படியே பொரிஞ்சு பொன்னிறமாக இருக்குது. இதை அப்படியே எடுத்து நல்லா குலுக்கி குலுக்கி பிரியாணி மேலே ஃபுல்லாக ஊற்றி உடைச்சி எடுத்து சாப்பிட்டா நெய்யோட ஃப்ளேவரும் முந்திரியோட ஃப்ளேவரும் நம்ம பிரியாணியோட சேர்ந்து சாப்பிட்றதுக்கு ஒரு ஸ்வீட்னஸான ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். எப்போவுமே நெய் சோறுக்கு தக்காளி கொஞ்சம் குறைவாக சேர்த்துக்கணும். நான் இங்கே மூணு கிலோ தக்காளி தான் சேர்த்துக்கிட்டேன். நிகழ்ச்சியின் போது பிரியாணியை எந்த அளவுக்கு சுட சுட நாம் எடுத்து கை மேலே தரமோ அந்த அளவுக்கு சாப்பிட்றதுக்கு அதிக இன்ட்ரெஸ்டாக இருக்கும். பிரியாணி அப்படியே உடைச்சி காமிக்கிறேன் பாருங்களேன். அப்படியே உடைக்கும் போது அவ்வளோ ஒயிட்டாக பார்க்க சூப்பராக, அது இல்லாமல் உதிரியாக, அந்த நெய் வந்து அதிகமாக அப்படி பசப்பசப்பாக இல்லாமல் சாப்பாடு கூட, அதாவது தால்ச்சா ஊற்றாமலே சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இந்த டுவெண்ட்டி ஃபோர் கேரட் அரிசியுடைய தன்மையே இதுதான். அப்படியே உதிரியாகவும் இருக்கும், உபிரியாகவும் இருக்கும், அதிக சுவையாகவும் இருக்கும். நான் திரும்ப திரும்ப இந்த அரிசியை பற்றி இவ்வளோ ப்ரொமோஷன் பண்ணுறேன்னு நினைக்காதீங்க. என்னுடைய நம்பிக்கை, வாழ்வாதாரம். ஏன்னா இந்த அரிசியில் செய்ய ஆரம்பித்த பிறகு தான் இந்த பிரியாணியோட பயம் என்கிட்ட இருந்து போச்சு. இந்த உதிரி, இந்த சாஃப்ட்டு பிரியாணி சுவை எல்லாமே இங்கிருந்து தான் நான் என் வாழ்க்கையில் ஆரம்பித்தேன். பிரியாணி அள்ளி காமிக்கிறேன் பாருங்களேன். அந்த கேரட்டு, பச்சை பட்டாணி, முந்திரி, வெள்ளையாக இருக்கிற அந்த சாதம் பார்க்கவே சூப்பராக கவர்ச்சியாக இருக்குது. வளர்ந்து வரும் மாஸ்டர், உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்காக நான் உடனுக்குடனே ரிப்ளை செய்கிறேன். அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் தால்ச்சா கொதிக்குது பார்த்தீங்களா, அந்த வீடியோவும் சூப்பராக வருது பாருங்கள். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்காக பிடிச்சிருந்தால் ஷேர் பண்ணுங்கள்.